நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக உடலை வாங்க உறவினர்கள் தற்போது சம்மதம் தெரிவித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. காவல்துறை ஆணையர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு தற்போது உடலை பெற்றுக்கொள்ள உறவினர்கள் சம்மதம் தெரிவித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், தற்போது உடலை வாங்க உறவினர்கள் சம்மதம் தெரிவித்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ராஜலட்சுமி, நெல்லை மாவட்டம் டவுனில் முன்னாள் காவல்துறை உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் பிஜிலி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் முக்கிய குற்றவாளி தொடர்பாக மாலைக்குள் நல்ல தகவல் வரும், முக்கிய குற்றவாளிகளை நெருங்கிவிட்டோம் என்ற நெல்லை மாநகர காவல்துறை ஆணையாளர் சந்தோஷ் ஹாதிமணி உறவினர்களிடம் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவரது உடலை அரசு மரியாதை செய்வது தொடர்பாக தமிழக அரசிடம் தெரிவிக்க இருப்பதாகவும் காவல்துறை ஆணையரோடு நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு தற்போது உடலை வாங்க உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். நெல்லையில் இடப்பிரச்சனையில் முன்னாள் காவல் அதிகாரி வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் ஐஜி நேரில் விசாரணை நடத்தினால் மட்டுமே உடலை வாங்குவோம் என கொலையானவரின் மகள் வந்து சிபிஐ வாங்குவோம் என்றும் நேற்று பேட்டியளித்திருந்தார். இதற்கு சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்று சந்தோஷ் நெல்லை காவல்துறை ஆணையாளர் சந்தோஷ் ஹாதிமணி தலைமையில் அவரது குடும்பத்தினர்களுடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் அவரது உறவினர்கள் மற்றும் அந்த ஊரில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த சமரச பேச்சுவார்த்தையில் உதவி ஆணையாளர், காவல்துறை ஆய்வாளர் ஆகிய 2 பேர் பணியிடம் நீக்கம் செய்வது தொடர்பாக அரசு முடிவு செய்யும் என்றும் காவல்துறை ஆணையாளர் தகவல் தெரிவித்திருக்கிறார். மேலும் திருநெல்வேலி முன்னாள் உதவி ஆய்வாளர் இந்த கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் முக்கிய குற்றவாளிகள் தொடர்பாக இந்த மாலைக்குள் முக்கிய குற்றவாளிகளை பிடித்து விடுவோம் என்றும் நல்ல செய்தி உங்களுக்கு வரும், உடலை பெற்றுக்கொள்ளுங்கள், சமரசமாக சென்று விடுங்கள் என்று நெல்லை காவல்துறை ஆணையாளர் சந்தோஷ் ஹாதிமணி உறவினர்களுடன் நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் பேசியிருந்தார். அதனை ஏற்றுக்கொண்ட உறவினர்களும் தற்பொழுது கொலை செய்யப்பட்ட ஜாகிர் ஹுசைனுடைய உடலை வாங்குவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.